முதல் நாளே பிரச்சனைய ஆரம்பிச்சாச்சு. நடிகர் ரஞ்சித்தை நெளிய வச்ச விஜய் சேதுபதி. பிக் பாஸ் சீசன் எட்டு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய நிலைமையில முதல் நாளே பல்வேறு பரபரப்புகளை தந்துட்டு போயிருக்கு. இதுல முதல் நாளே ட்ரெண்ட் ஆயிருக்காரு விஜய் சேதுபதி. அதே சமயம் ஒரு சாராரோட அதிருப்திய பெறவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஏழு சீசன் வரைக்கும் கமல் தொகுத்து தந்த நிகழ்ச்சிய விஜய் சேதுபதி எப்படி வழங்க போறாரோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ஆர்வமும் ஏற்பட்டிருந்துச்சு. ஆனா முதல் நாள்லயே எல்லாரோட எதிர்பார்ப்பையும் விஜய் சேதுபதி பூர்த்தி பண்ணிட்டதா தான் தெரியுது. போட்டியாளர்கள் ஒவ்வொருத்தரையும் welcome பண்ணப்போ நடிகர் ரஞ்சித்தையும் வரவேற்று புகழ்ந்து பேசினாரு விஜய் சேதுபதி. அப்போ உங்க கூட யார் வந்திருக்காங்க அப்படின்னு விஜய் சேதுபதியை கேட்ட உடனே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாரு ரஞ்சித். உடனே ரஞ்சித்தோட நண்பர்கள் ரெண்டு பேருமே விஜய் சேதுபதிக்கு வணக்கம் வச்சாங்க. அதுல ஒருத்தர் வணக்கம் வச்சதுமே சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. இந்த கேள்வியை விஜய் சேதுபதி கொஞ்சம் எதிர்பார்க்காம சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. உடனே ரஞ்சித்தோட நண்பர் எங்க ஊர் கோயம்புத்தூர்ல யாரையாச்சும் பார்த்தா இப்படிதான் முதல்ல கேட்போம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு விஜய் சேதுபதி எங்க ஊர்லயும் இப்படிதான் கேட்போம், எல்லா ஊர்லயும் யாரையாச்சும் முதல்ல பார்த்தா இப்படிதான் கேட்பாங்க, இது வழக்கம் தான், வீட்டுக்கு வந்தவங்கள எந்த ஊர்லயும் வெளியே போ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, நீங்க யாரையாச்சும் அப்படி சொல்லுவீங்களா அப்படின்னு ஆடியன்ஸ பார்த்து கேட்டாரு. இந்த பதில கேட்டதுமே ஆடியன்ஸ் கைத்தட்ட ரஞ்சித் அப்புறம் அவரோட ரெண்டு நண்பர்களும் சங்கடத்தால நெளிய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னாடி ரஞ்சித்துக்கு விஜய் சேதுபதி வாழ்த்து சொல்லி வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சாலும் ரஞ்சித் ரசிகர்கள் தரப்பினர் அப்செட் ஆயிட்டதா தான் தெரியுது. இது தொடர்பான விவாதம் ஒண்ணு சோசியல் மீடியாவுல வெடிச்சு கிளம்பி இருக்கு. முதல் நாளே விஜய் சேதுபதி தன்னோட பேச்சு திறமையை காட்டணுமா, ரஞ்சித்தை welcome பண்றதோட நிறுத்தி இருக்கலாமே, அந்த நண்பர் அப்படி என்ன தப்பா கேட்டுட்டாரு, யதார்த்தமா கேட்டதை கூட இப்படி பெருசுபடுத்தி இருக்க கூடாது, விஜய் சேதுபதி வன்மத்தை ரஞ்சித் மேல கக்கறாரு. முதல் நாளே இப்படி போட்டியாளர்களையும் போட்டியாளர்களோட உறவினர்கள் நண்பர்கள் மூக்க உடைக்கிறது மாதிரி முகத்துல அடிச்ச மாதிரி பேசினதை விஜய் சேதுபதி தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு எல்லாம் கூட கமெண்ட்டுகள் பதிவாயிட்டு வருது. ஆனா இன்னொரு தரப்பினரோ யாரையாச்சும் முதன் முதல்ல சந்திக்கும் போது நல்லா இருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க, இப்படி முதல் கேள்வியே சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஊர் பெருமை பேசுறதுக்கான இடம் பிக் பாஸ் களம் கிடையாது. விஜய் சேதுபதி தவறான பதில் எதையுமே சொல்லல, கோவைக்கு மாற்றா அவரோட ஊர் பெருமையையும் பேசல, அவரு எல்லா ஊர்லயும் இப்படிதான் விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உயர்த்தி தான் பேசியிருக்காரு அப்படின்னும் இன்னொரு பக்க ஆதரவுகள் பெருகிக்கிட்டு இருக்கு. ரஞ்சித்தை வச்சு தன்னோட பாணியில தக் லைஃப் சம்பவத்தை விஜய் சேதுபதி செஞ்சதுதான் இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ரஞ்சித்தை வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னு அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிட்டு வராங்க இணையவாசிகள். அதே நேரம் இந்த தடவை பிக் பாஸ் வீட்டுல பிரம்மாண்டமா அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய கோடு ஒண்ணு கிழிக்கப்பட்டு ஒரு பக்கம் கிச்சன் பெட்ரூம் வரிசையும் இன்னொரு பக்கம் டாய்லெட்டும் பெட்ரூம் வரிசையும் அப்படின்னு ரெண்டு பெட்ரூம்கள் வரிசையா பிரிக்கப்பட்டிருந்துச்சு. முதல்ல ஆறு போட்டியாளர்கள் நுழைஞ்சதும் ஆண்கள் பெண்கள் அப்படின்னு தனித்தனியா அவங்களுக்கு பெட்ரூம்களை தேர்ந்தெடுக்க சொல்லப்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே ஆண்களா பெண்களா அப்படிங்கிற விளையாட்டும் களை கட்டுச்சு. ரெண்டு பேரும் சிங்கிள் பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய அறையை தேர்ந்தெடுக்க ஆட்டம் இன்னும் சுவாரஸ்யமாச்சு. புதிய விதிகள், புதிய களம், புதிய போட்டியாளர்களோட ஆண்களா பெண்களா அப்படிங்கிற விவாதத்தை விஜய் சேதுபதி எப்படி கொண்டு போக போறாரு அப்படிங்கிற ஆவல் பார்வையாளர்கள் கிட்ட அதிகரிச்சிருக்கு.